ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன டேன்னு தெரியுங்களா? இன்றைக்கி என்ன டேனா national book lovers day, அதாவது தேசிய புத்தக பிரியர்கள் தினம். புத்தக பிரியர்களை கொண்டாடக்கூடிய தினம்தாங்க இந்த புத்தக பிரியர் தினம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டில் நம்மள எத்தனை பேர்த்துக்குங்க புக்ஸ் ரீடிங் ஹேபிட் இருக்குது? புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நல்ல பழக்கங்க.
உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த புக்ஸ் ரீடிங் ஹேபிட் இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச தமிழ் எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி. கல்கி அவரோட நிறைய படைப்புகளை தமிழ் எழுத்துலகிற்கு கொடுத்திருந்தாலும் நம்ம மனசுல எல்லாம் ஃபேவரட்டாக நச்சு நங்கூரமாக நிற்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னியின் செல்வன் தாங்க. இப்போ மூவி வந்ததுனால சொல்லுங்க, மூவி வராமல் இருந்திருந்தாலுமே இந்த பொன்னியின் செல்வன்கிறது நிறைய பேர் பேசப்பட்ட ஒன்றுங்க இது. அதே மாதிரி தமிழில் வெளியான முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதினவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்கி தாங்க. புத்தகங்களை பற்றி ஆப்ரஹாம் லிங்கன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
நான் இன்னும் வாசிக்காத ஒரு புத்தகத்தை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் சொல்லியிருக்காருங்க. என்னோடய ஃபேவரட் கோட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாசிக்காத நாட்களெல்லாம் சுவாசிக்காத நாட்களே.
உங்களுக்கும் புக்ஸ் ரீடிங் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் நேமையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.